இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சில விஷயத்த உங்ககிட்ட முன்கூட்டியே பேசிடலாம் நான் நினைக்கிறேன். அதற்கு பிறகு ஒரு 3 வீடியோவை இந்த வீடியோவுடன் இணைக்க போறேன். அந்த 3 வீடியோவும் பாருங்க, நல்ல சுவாரஸ்யமாக தான் இருக்குது, போர் அடிக்கவே இல்லை. அதை பற்றியும் நான் பேச போறேன். அந்த கருத்துக்கள்லாம் கேட்டுட்டு திமுகவை இந்த தேர்தலில் இதையெல்லாம் வச்சு வீழ்த்த முடியுமா வீழ்த்த முடியாதா அப்படின்னு நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸா தெரிவிக்கலாங்க. ஏன்னா திமுகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, தொடர்ச்சியாக அமைதியாகவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சோம். ஏன்னா திமுக ஆட்சியில தான் இதற்கு முன்பாக எத்தனையோ பேர் ஆட்சி செய்தாலும் அப்போதெல்லாம் நடக்காத பல விஷயங்கள் இந்த ஆட்சியில நடந்திருக்குது. இதை பற்றி எல்லாம் பொறுப்புள்ள ஒரு எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி களத்துல இறங்கி போராட வேண்டியவர் அமைதியாகவே இருக்கிறாரே, கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமா, இல்ல தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை தோண்டக்கூடாது என்பதற்காக திமுக செய்கின்ற தவறுகளை அத்தனையும் சகிச்சுக்கிட்டு சும்மா இருக்கின்றாரா? தேர்தல் நேரத்துல மட்டும் என்ன பண்ணா மக்கள் நம்ப போறாங்க அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா புரட்சி பயணம், தேர்தல் பிரச்சார கூட்டங்கள், தொகுதி தொகுதியா போக போறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் போவதும் அவர் பேசுகின்ற ஸ்டைலும் மக்களிடையே நல்ல கவனம் பெற்றது, ஈர்ப்பு ஏற்படுத்தியது. சாதாரண மக்கள் எப்படி தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்களோ அப்படியே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாரு. மக்களிடையே கருத்துக்களை பெற்று அதை அப்படியே பேச ஆரம்பித்தாரு. ஏமா நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு மக்களையும் அவர் பேசுவதற்கு தலையாட்ட வைத்தாரு. இரவு 10:30 மணி ஆனாலும் சரி மக்கள் இருந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்துட்டு போனோம், பேசிட்டு போனோம், அவர் பேசுறத கேட்டுட்டு போனோம் அப்படின்னு மக்கள் குழுமி இருந்தாங்க. பரவாயில்லையப்பா, புரட்சி பயணம் வெற்றி தான் அப்படின்னு நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற போது இது மட்டும் போதுமா திமுக வீழ்த்துவதற்கு? ஊடகம் அத்தனையும் திமுக ஆதரவா இருக்கிறது, கூட்டணி கட்சிகளோ ஏகப்பட்டவை இருக்கிறது. பாஜக தொடர்பாக எதிர்மறையான கருத்துக்களை தமிழகத்துல உலாவ விட்டிருக்கின்றார்கள். இப்படி எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சிக்கும் பிரச்சனையா இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனையா இருக்குது, ஊடகமும் எதிராக இருக்கிறது. அதனால எடப்பாடி பழனிசாமி எப்படிதான் மக்களுக்கு புரிய வைக்க போறான்னு தெரியலையே அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கின்ற தருணத்துல திடீரென திமுகவிலிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. இதுவரைக்கும் திமுக அரசாங்கத்தினால உங்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகாம இருந்ததுன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வருகின்றோம் வீடு வீடாக. 46 துறைகள், 156 பணிகள், அதிகாரிகளும் வருவாங்க, எங்க அமைச்சர் பெருமக்களும் வருவாங்க, எங்க நிர்வாகியும் வருவாங்க, உங்களுடைய குறைகளை 45 நாள்ல நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கையில் எடுத்துட்டார்.
மக்களை நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியும் அரசு அலுவலர்களும் போய் சந்திக்கின்ற போது திமுக மீது இருக்கக்கூடிய கோபம் தணிந்துவிடும். எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாங்கப்பா, வீடு வீடா வந்தாங்கப்பா அப்படின்னு வந்து இந்த திமுக ஆட்சியை தூக்கி கொண்டாட போறாங்க அப்படின்ற ஒண்ணு. ரெண்டாவது, இவ்வளவும் செஞ்சு கொடுத்துருக்கோம்ல, ஏன் நீங்க திமுகவில் இணையக்கூடாது, ஏன் நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு வந்து ஓரணியில் தமிழகம் என்று சொல்லிட்டு ஓடிபி கேட்டு உறுப்பினராக சேர்க்கின்ற நிகழ்வையும் திமுக முன்னெடுத்தது. ஆனா நல்ல விஷயமாக நம்முடைய தனிப்பட்ட விவரங்கள் இன்னொருத்தன் கைக்கு போகக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தினால நீதிமன்றமானது ஓடிபிலாம் தேவையில்லப்பா, ஆதார் விவரங்கள் எல்லாம் கேட்காம நீங்க உறுப்பினரை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக நம்முடைய தனிப்பட்ட விவரங்கள் பிறருக்கு கையில கிடைக்காத அளவுக்கு நீதிமன்றம் தடை போட்டது. இப்படி திமுகவை பொறுத்த வரைக்கும் வீடு வீடா போய் நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி அளித்ததை நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினராக சேர்த்து வாக்குகளை திரட்ட பார்த்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. திமுகவின் உருட்டுக்களும் திருட்டுக்களும். அது மட்டும் இல்ல, எடப்பாடி கையில ஒரு ரிப்போர்ட் கார்டும் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு விஜயபாஸ்கர் முன்னிலையில அது அப்படியே வந்து அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்று திரட்டி அவங்க எதிர்க்காத ஒட்டுமொத்தமாக விலக்கி இருக்கின்றார். இதன் மூலமாக திமுக தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லிச்சு, அதை எப்படி நிறைவேற்றாம காலம் தள்ளி இருக்கின்றார்கள், அப்படி வாக்குறுதி கொடுத்ததுனால எவ்வளவு பேர் ஏமாற்றம் அடைந்தார்கள், அதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு, சோ நாங்க எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டோம் என்று திமுக சொல்வது. எடப்பாடி பழனிசாமி அப்படி எதையும் நிறைவேற்றவில்லை, நிறைவேற்றாத விஷயங்கள் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அச்சடிச்சு வீடு வீடா கொடுத்து, ஏமா இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றி விட்டாங்களா, நிறைவேற்றி விட்டார்கள் என்றால் நீங்க மார்க் போட்டு அந்த சீட்டை என்கிட்டே கொடுங்க, பரவாயில்ல திமுக பொறுத்த வரைக்கும் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்குது அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுக்காக இப்போ திமுகவின் உருட்டுக்களும் திருட்டுக்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கார்டை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் அதிமுக காரங்க கொடுத்து இதெல்லாம் சொன்னாங்க. செஞ்சாங்களாமா, நீங்க பலன் பெற்றீங்களாமா, இப்படி சொன்னதுனால நீங்க நம்பி எந்த அளவுக்குமா ஏமாந்திருக்கிறீங்க அப்படின்னு விஷயத்த வீடு வீடா கொண்டு போய் சேர்க்க போறாங்க. ஆரம்பத்துல திமுக எதிராக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நாம நினைச்சிருந்தோம். ஆனா சம்பவத்தை இன்னைக்கு அரங்கேற்றி விட்டாரு. அதற்கு முன்பாக ஒரு வில்லுப்பாட்டை ஒருங்கிணைத்திருக்கின்றாங்க அதிமுக சார்பில். ஒரே ஒரு நிமிஷம் தான், என்ன அருமையா இருக்கு தெரியுமா, பார்த்துட்டு வாங்களே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். விவசாய பெருமக்களுக்கு வணக்கம், பெண்களுக்கு வணக்கம், பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ரைட்டு, ஆரம்பிக்கலாமா?
2021 வருஷத்துல வைகையும் காவேரியும் ஓடுற செந்தமிழ்நாட்டுல ஒரு நரியும் நரியோட கொழுந்தும் விடியல் தரோம்னு சொல்லி அரை நரி ஏறினாங்க.
செந்தமிழ்நாட்டுல சரி,
தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு 70% வேலை தர்றோம், நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம், இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க.
கேட்பாங்கல்ல, செஞ்சாங்களா?
செஞ்சாங்களே, செழிப்பா ஊழல் செஞ்சாங்க, மணல் கொள்ளை செஞ்சாங்க, டாஸ்மாக் ஊழல், போதைப் பொருள் பட்டுவாடா, விவசாய தற்கொலை, கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க.
ஊழலா? மணல் கொள்ளையுமா? கிழிஞ்சி போச்சு.
பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது, பால் பாக்கெட் விலை ஏறுது, பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது, ரத்தம் கொதிக்குது, ரத்தம் ஆறு ஓடுது, பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூனி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க.
நாசமா போச்சு.
அதுக்கு அவர் என்ன சொல்றாரு?
I don't care.
இதுக்கு அப்புறமுமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க?
அதானே
ஊரே கேக்குது, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு.
கேட்பாங்கல்ல.
டே தகப்பா சொல்றா, சொன்னீங்களே செஞ்சீங்களா?
சூப்பரா இருக்குல்ல? சொல்லுங்க தகப்பா சொல்லுங்க அப்படின்னு முடியும். உண்மையாகவே இதையெல்லாம் ஊர் ஊரா கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா மக்கள் கவனம் பெறும். ரசிக்கும்படியா இருக்கிறது, சோர்வு இல்லாம இருக்கிறது இந்த காணொலி. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு சில விஷயங்களை சொல்றாரு, அதை கேட்டுவாங்க.
அதில் எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது, அறிவிக்கப்பட்ட நிறைவேற்றப்பட்டால் அதை டிக் பண்ணலாம், அறிவிக்கப்படாததுக்கு இன்ட்டு போடலாம். பிறகு டிக் பண்ணதை கீழே எடுத்து அதை மதிப்பெண் கொடுக்கலாம். அதுதான் உங்களுக்கு இந்த விளம்பரத்தானுடைய விவரம். இது வீடு வீடாக கொண்டு போய் எங்களுடைய கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் கொடுத்து அந்த பொதுமக்கள் கொடுக்கின்ற அந்த தீர்ப்பின்படி தான் நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா அவர்கள் 99% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கொடுக்கப்பட்ட அறிவிப்புகள் சிலவற்றை நாங்கள் இதிலே இந்த தாளிலே கொடுக்கப்பட்டு அதை வீடு வீடாக வைக்கின்ற பொழுது அவர்களே எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது, எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்படவில்லை என்ற கோடிட்டு காட்டி அதற்கு மதிப்பெண் கொடுப்பார்கள். அந்த செய்தித்தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமாங்க, நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட் கார்டு. எத்தனை தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க, கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியில எத்தனை செஞ்சிருக்காங்க, செஞ்சிருந்தா நீங்க மார்க் போடுங்க, செய்யலன்னு வச்சுங்களேன் நீங்க கிராஸ் குறி போட்டுடலாம். அத அந்த ரிப்போர்ட் கார்டை வெளியிடக்கூடிய இடத்திலே வந்து பத்திரிகையாளர்கள் மற்றும் சமூக செயல்பாட்டாளர்கள் இல்லைங்க, எல்லா தளத்திலும் இயங்கக்கூடிய எல்லா ஆளுமைகளும் அங்க கூப்பிட்டுருக்காங்க. எல்லா மதத்துக்காரையும் கூப்பிட்டுருக்காங்க, எல்லா சாதிக்காரையும் அந்த இடத்துல கூப்பிட்டுருக்காங்க. எல்லார்கிட்டையும் இந்த ரிப்போர்ட் கார்டை கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட் கார்டை கொடுத்து ஏமா எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்குது, எவ்வளவு மார்க் போடுவீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கின்ற பொழுது அங்க எல்லாரும் டிக் போடுறாங்களான்னு பார்த்தா எல்லாம் பெருக்கல் தான் போடுறாங்க. சில பேர்லாம் மைனஸ் மார்க்கே போடுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 10 நிறைவேற்றாத திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அதுல 0 தான். சில பேர் 525 வாக்குறுதிகள் கொடுத்துட்டு எத்தனை நிறைவேற்றிருக்கின்றார்கள் என்று முழுசா படித்து பார்த்து சாமி 233 மைனஸ்ல வந்து மார்க்கு. இப்படி திமுகவுடைய பொய் வாக்குறுதிகளும் மக்களை ஏமாற்றுகின்ற தருணமும் மக்களிடையே காடை கொடுத்து அவங்களுடைய கருத்தை அறிகின்ற பொழுது திமுகவுடைய பொய் மூட்டையும் ஊடகம் மறைத்ததையும் அம்பலப்படுத்துகின்றார் எடப்பாடி பழனிசாமி. இவை அத்தனையும் உருட்டுக்கள். அது மட்டும் இல்லாம திமுக எந்த அளவுக்கு வெற்றி பெற்ற பிறகு திருடி இருக்குது, அதில் தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு, திமுகவின் திருட்டுக்களும் உருட்டுக்களும் அப்படின்ட்டு. அமைச்சர் பெருமக்கள் இருந்து ஆளுகின்ற முதலமைச்சர் வரைக்கும் எந்த அளவுக்கு கொள்ளடிச்சுக்கிறாரு, அதற்கான தனி ரிப்போர்ட் கார்டு வருது. சோ உங்களை ஏச்சி கொள்ளடிச்சிருக்காங்க. ரெண்டாவது உங்களுடைய எதிர்பார்ப்பை கிளப்பி வாக்கு வாங்கி உங்களை ஏமாத்திருக்காங்க என்ற விஷயத்தெல்லாம் தெளிவா ஒரு கார்டை வீடு வீடா கொடுத்து அதன் மூலமாக மக்களுக்கு புரிய வைக்கின்ற முன்னெடுப்பை முன்னெடுக்கின்றார். ஆனா இது அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தான் கொண்டு போய் வீடு வீடா சேர்க்கணும். ஊடகமானது உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம் அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் திமுகவுடைய திட்டங்களை அறிவித்து விட்ட உடனே ஊடகங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தது பாருங்க. அந்த மாதிரி திமுகவுடைய உருட்டுக்களும் திருட்டுக்களையும் அதோட எடப்பாடி பழனிசாமி ரிப்போர்ட் கொடுக்குறாரு தெரியுமா? ரிப்போர்ட் கார்டு எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு நிறைவேற்றவில்லை என்று சொல்ற ரிப்போர்ட் கார்டு, இதெல்லாம் ஊடகமானது கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. மெனக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா இந்த முன்முயற்சியில ஊடகமானது களமிறங்க வேண்டும் என்று நினைச்சாரா என்னவோ தெரியல. இந்த தொடக்க விழாவில ஊடகவியலாளர்களையே வந்து பாத்தீங்கன்னா திமுக சொன்னதை செஞ்சிருக்குதா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டையும் சில கார்டுகளை கொடுத்து சுரண்ட சொல்லி இந்த தேர்தல் வாக்குறுதியை வந்து திமுக கொடுத்துச்சு, நிறைவேற்றியதா? ஒரு பத்திரிகையாளரா இருந்துகிட்டு ஒரு நிருபரா இருந்துகிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்ல வச்சிருக்கிறாரு. இது அரசியல் களத்துல புதுசுங்க. அதை நீங்க பார்த்துட்டு வாங்க, ஏன் புதுசுன்னு சொல்றேன்றது உங்களுக்கு புரியும்.
காமராஜ் ஸ்கிராச் கார்டு நிருபர், சத்தியம் டிவியினுடைய நிருபர். டீசல் விலை குறைஞ்சி, நீங்கள் டீசல் கார் வச்சிருக்கிறீங்க, டீசல் விலை குறைஞ்சிருக்கா?
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு. ஆனால் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற.
நிறைவேற்றலாம். நன்றி. வேற யார் பத்திரிகையாளர்கள்? மோகன் அண்ணா, என்ன ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு?
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். ஆனால் FL2 அதிகமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓ, thank you, நன்றி. அண்ணா திருப்பி கேட்குறாங்க அதை. FL2 வந்து
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தப்படும். ஆனால் இது வரைக்கும் அமல்படுத்தல. அதுக்கு பதிலாக இப்போ FL2ன்ற பாரை இப்போ கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க. மோகன் அண்ணனுக்கு என்ன வந்திருக்கு? மூத்த தினமலர் பத்திரிகையாளர்.
உருட்டு 504, டீசல் விலை 4 ரூபாய் குறைப்பு. குறைக்கல சார்.
குறைக்கல.
ஏன்னா இங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் எல்லா மக்களும் எதிர்கொள்ள வேண்டியது, எதிர்கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்களும் பாதிப்படைகின்றார்கள். பேசலாமா என்று பார்க்கின்ற போது பேசவே முடியாது. உங்க எல்லாருக்கும் தெரியும் துக்ளக் பத்திரிகை, அதுல இணை ஆசிரியராக இருக்கக்கூடியவர் ரமேஷ். துக்ளக் பத்திரிகையானது திமுக எதிராக எந்த அளவுக்கு வீரியமா வேலை செய்யும்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த துக்ளக்கில் இருந்து பணிபுரியக்கூடிய ரமேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவா பேசுவார். திமுக ஆதரவா பேசுறது மட்டுமல்ல, திமுகவை தூக்கி பிடிச்சி மற்றவர்களை மட்டம் தட்டியே பேசுவார். ஆனா பொதுவெளியில துக்ளக் ரமேஷா பா திமுக பயங்கரமா எதிர்க்கக்கூடியவர்ப்பா அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் திமுக எதிராக இருப்பது போன்றே காட்டிக்கிட்டு கூட இருந்தே காலை பறிக்கின்ற துரோகி போன்றவங்க தான் அவங்கெல்லாம். அதனால பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் யாரு எந்த வடிவத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் மக்கள் பிரச்சனை நீங்க பேசுங்க, நாங்க பேசுவதை விட அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த பத்திரிகையாளர்கிட்டயே வந்து ரிப்போர்ட் கார்டை கொடுத்து சுரண்டி படிங்க, உண்மையை உணருங்க, தயவு செய்து கொண்டு போய் சேருங்க. இப்படியெல்லாம் ஏமாத்தினா உங்களுக்கு நன்மை நடக்குமோ நடக்காதோ எனக்கு தெரியாது. ஆனா அவங்கள நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒண்ணுமே நடக்காம இருக்கிறது. மக்கள் பாதிப்படைவதையும் ஊடகம் காட்டுவதில்லை. இனிமேலாவது உண்மையை உலகுக்கு காட்டுங்க. திமுகவுடைய உருட்டுக்கள் என்ன, திமுக செய்த திருட்டுக்கள் என்ன என்பதை பற்றி நாங்க மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போறோம். உங்க உதவியும் வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டார் ஊடகத்திட்ட. ஆனா ஊடகவியலாளர்களும் 1-2 பேர் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தந்த ரிப்போர்ட் கார்டை எடுத்து சுரண்டி தேர்தல் வாக்குறுதியை என்ன கொடுத்திருக்காங்க, என்ன நிறைவேற்றவில்லை என்பதை பற்றி எல்லாம் சொன்னாங்க. ஆனா எந்த ஊடகத்திலும் பெரும் செய்தியாக கூட வரவில்லை. இது ஊடகத்தினுடைய யூடியூபில் வந்த வீடியோக்கள், அவற்றை தான் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தேன். ஸோ திமுக எதிராக ரொம்ப கஷ்டப்படுறாரு, திமுகவுடைய பொய் முகத்தை தோலுத்து காட்ட வேண்டும் என்று மெனக்கெடுக்கின்றார். எப்படியாவது மக்களுக்கு புரிய வைத்து ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். உறங்க மறுக்கின்றார், ஓடு ஓடி உழைக்கின்றார். 72 வயது. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வயசுல மருத்துவமனையில் இருக்கின்றார். ஆனா எடப்பாடி பழனிசாமி மக்களுடன் இருக்கின்றார். இதுல நல்லா புரிஞ்சுக்கணும் யாரு மக்களுக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது நடுநிலையா கூட முடிவெடுக்கலாம். திமுக வீடு வீடா போய் இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் செய்யல அப்படின்னு சொல்றாரு. செய்யாதது அதிகமா, செஞ்சது அதிகமா. மக்கள் சீர்தூக்கி பார்த்து வாக்களித்தா நல்லா இருக்கும். இது எனக்காக அல்ல, உனக்காக அல்ல, ஓட்டு போடுற மக்களுக்காக தான் இந்த பிரச்சனை. ஸோ திமுகவுடைய உருட்டுக்களும் திருட்டுக்களும் சூப்பரா மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கான முன்முயற்சியை கையில் எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, மக்களிடையே நேரடியாக நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் என்ன என்பதை பற்றி ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுத்து அவருடைய தகவலையும் பெறக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய அழுத்த முயற்சிக்கும் ஒரு வாழ்த்து சொல்வோம். எடப்பாடி மக்களிடையே பெறப்போகின்ற ரிப்போர்ட்டை வச்சு எப்படி அடுத்த கட்ட பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறார் என்பதை விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.